வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேச இருக்கிறோம் என்றால், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்திருக்கிறது. அந்த திருநெல்வேலி மழையும் அதில் சில விஞ்ஞானங்கள், விஞ்ஞானம் என்ன, மிலிட்ரிலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க எப்படிலாம் மீட்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பேசுகிறோம். விஞ்ஞானம் இதுதான் ஆரம்பம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இனிமேல் நம்ம எல்லாருமே விழிச்சுக்கணும். இப்போது ஒரு விஷயத்துலேருந்து நான் முதல்ல ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சார். ஓகே, சென்னை சென்னை மழை பார்த்திங்கன்னா வெறும் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சுது, ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர்னு நினைக்கிறேன். இந்த சென்னை மழைக்கே சென்னை மிதந்தது, எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று, இது நகரம், எல்லா இடங்கள்லையும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே மக்களை மீட்கிறது வந்து கொஞ்சம் எளிதாகவும் இருக்கும். ஆனால் ஊர் ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குக்கிராமங்கள் இருக்குது, கிராமங்கள் இருக்குது. அந்த ஆற்று படுகைகளுக்கு ஓரமாக இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கும். ஸோ மா இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா சென்னையை பொறுத்தளவில் மிக்ஜாம் புயல் அப்படின்னு சொல்லி, புயல் அப்படின்னோடனே அந்த கரையில் இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்பாடு ஏற்படுத்தி நம்ம முன்னக்கூட்டியே அவங்கள மீட்டு ஒரு இடத்துக்கு சேஃபாக கொண்டு வந்திருப்போம். ஆனால் இப்போ இந்த இடத்துல வெறும் மழை, கனமழை இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவு ஒரு மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. ஒருத்தர் சொல்கிறாரு, சிரபுஞ்சியில் நூற்றி மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறதுங்கிறாரு. ஆனால் அதே மாதிரி ஒரு மழை தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் மழை இந்த ஒரே நாளில் காயல்பட்டினம் அப்படிங்கிற அந்த ஒரு ஊரில் பெஞ்சிருக்கு. பாளையங்கோட்டையில் நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தூத்துக்குடியில் மழை பொழிந்திருக்கிறது. நாகர்கோவில், தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பயங்கரமான மழை பொழிந்திருக்குது. நான் கூட ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சங்கரன் கோவிலில் இருந்தேன். காலையில் இருந்து லைட்டாக தூறல் இருந்துக்கிட்டே இருந்தது. மதியம் நான் வந்து ஈவினிங் வந்து ட்ரெயினுக்கு புக் பண்ணியிருந்தேன். மதியம் வந்து ஒரு ஒரு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை. என்னால் வெளியில் கூட போக முடியலை வீட்டை விட்டு. உடனே வேகமாக ஒரு ஆட்டோவை பிடிச்சி அப்படியே போய் தேவையான பொருட்களை வாங்கிட்டு ஒரு கொடையும் வாங்கிட்டு, ஏன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனை பற்றி நமக்கு தெரியும், சங்கரன்கோயில் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே ப்ரீமியம் டட்கல் அது இதுன்னு நிறையா வாங்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு செட்டு தான். அந்த ஒரு செட்டில் ஒரு நூறு பயணிகளுக்கு மேலே நின்று வரக்கூடிய ட்ரெயினில் அப்படியே ஏறி வரணும். அதுதான் இது. ஏன்னா நம்ம வந்து நம்ம வந்து அதில் வந்து திறமையானவங்க. ஏன்னா நம்ம பஸ்ஸில் கூட அப்படி கர்ச்சிப்பை போடுவோம், இப்போ இப்போ துண்டை போடுவோம், துண்டை போட்டு பிள்ளைய கூட அப்படி தூக்கி உள்ளே ஓடி ஜன்னல் ஓடியா பிள்ளைகளை தூக்கி உள்ளே போட்டு சீட்டு பிடிப்போம். அந்த மாதிரி பரம்பரை நம்மளது தமிழர் பரம்பரை. அதனால் ப்ரீமியம் டட்கல்ல கொள்ளடிச்சா கூட எந்த இதில் கொள்ளடிச்சாலும் நமக்கு கவலை கிடையாது. நம்ம எப்படினாலும் ஏதாவது ஒரு சீட்டை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த இந்தியர்களுக்கு உண்டு அப்படிங்கிறது உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. எப்படினாலும் நம்ம வந்து முன்னேறி போகணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காகவாது இதில் பாராட்டணும் நம்மளுடைய இந்தியர்களை. எப்படியோ விடுங்க, அதை விட அது ஒரு ஒரு வாரமாக இருக்கட்டும். இப்போது நம்ம மலைக்கு வருவோம். அப்படியே ஏறி நம்ம வந்துட்டேன் நான், தப்பிச்சு சென்னைக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம மழை. இந்த மாவட்டங்கள் வந்து இப்போ மிதக்குது. அதில் வந்து ஒரு லட்சம் கன அடிக்கு மேலே தண்ணீர், அதாவது மணிமுத்தாறு டேம் நிரம்பி அதில் வந்து தண்ணீர் ஒரு லட்சம் கன அடிக்கு மேலே வந்து திறந்து விட்டுருக்குறாங்க. இது போக அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த ரிவர் ஆற்று படுகைகளில் இருக்கக்கூடிய தண்ணியும் அதிகமாகுது. அதனால் வந்து இந்த Tirunelveli பிரிட்ஜெலாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் தண்ணி இருந்தது. அதெல்லாம் நான் வந்து காணொலிகள் பார்த்தேன். குற்றாலம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வெள்ளப்பருப்பு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றாலம் நிலைமை இருக்குது. அதாவது இந்த yellow alert, orange alert, red alert அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்கிறேன். எல்லோ அலர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு சென்டிமீட்டர்லேருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அது வந்து மஞ்சள் எச்சரிக்கை, எல்லோ அலர்ட். அதே இது பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அது ஆரஞ்சு அலர்ட். அதே இது இருபது சென்டிமீட்டருக்கு மேலே போச்சுன்னா ரெட்டு அலர்ட். இப்போ நம்ம தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, அது ரெட்டோ ரெட்டு அப்படின்ன மாதிரி மழை அடித்து வச்சு செஞ்சுட்டு போயிடுச்சு. அதுவும் ஒரு வருஷம் பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில் பெஞ்சு காயல்பட்டணத்தில் பெஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு நிறைய இடங்கள்ல மழை பெஞ்சிருக்கு. முப்பத்தொம்போது மாவட்டங்களில் மழை பெஞ்சிருக்குது அப்படின்றாங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா நாம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிலிட்ரி ஓகேப்பா. இப்போ வந்து அது போக இந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் ட்ரெயின், ஒரு ட்ரெயின் வந்து அந்த இதில் நின்றுச்சு. அந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஆயிரம் மேற்பட்ட பயணிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல. அவங்களுக்கு வந்து கடைசியாக ஒரு ரெண்டு ஹெலிகாப்டர் அனுப்பி சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அவங்க அங்கேருந்து மீட்டு இப்போ தான் தற்சமயம் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு அறநூறு பேரை மீட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு பஸ்ஸு இது பண்ணி அந்த பஸ்ஸில் வந்து அவங்க மீண்டும் வந்து சென்னைக்கு வர்ற மாதிரி, இல்லைன்னா அடுத்த ஒரு சிறப்பு ரயில் இயக்கி மணியாச்சி வாஞ்சி மணியாச்சியிலேருந்து சிறப்பு ரயில் மூலமாக சென்னைக்கு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய அரசு. இது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிலிட்ரி இருக்குது. இந்த மிலிட்ரி வந்து உண்மையிலேயே நம்ம பாராட்டணுங்க. அதாவது என்ன அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அதனுடைய தொழில்நுட்பம் வந்து நம்மளால் அசர வைக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்குது. என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா இந்த மாதிரி மீட்பு காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறில் நம்ம என்ன பண்ணுவோம், பிரிட்ஜு கட்டுவோம். ஆனால் அவங்க ரெண்டு மணி நேரத்தில் ஒரு பிரிட்ஜை கட்ட முடியுங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உண்டான தளவாட சாமான்களை கொண்டு வந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட உழைப்பு இருந்தாலே போதும், ரெண்டு மணி நேரத்தில் பிரிட்ஜு ரெடி ஆகிடும். அந்த மாதிரி அந்த பிரிட்ஜு சும்மா அப்படியே கவுந்தரெல்லாம் செய்யாது, அலுமினிய பிரிட்ஜு. அது மேலே வந்து இராணுவ டேங்கி, அதை நிப்பாட்டி அந்த இராணுவ டேங்கியவே அதில் நம்ம ஓட்டிகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய டிஆர்டிஓ, அதாவது நம்மளுடைய மிலிட்ரி வந்து பவர் வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்வாத்ரா பாலம். அதாவது ஒரு எழுபத்தஞ்சி மீட்டர் நீளத்துக்கு அந்த பாலம் அமைக்க முடியும் அவங்களால. கட்டுமானங்கள் வந்து ரொம்ப அதுக்காண்டி உட்காந்து கட்டுமானம்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கட்ட கட்டன்னு வந்து அவங்க வேலையை பார்த்து ரெண்டு மணி நேரத்தில் பிரிட்ஜு போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வெள்ள நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளும் போது அந்த மாதிரி பாலங்கள்லாம் அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே இதில் வந்து இந்த பாலம் வந்து ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் அப்படிம்பாங்க பாருங்கள். அந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அவங்க இருபத்தெட்டு புள்ளி நாலு மீட்டருக்கு ஒரு ஒம்பது நிமிஷத்தில் அந்த பாலத்தை அவங்க ரெடி பண்ணிடுவாங்க, மிதக்கும் பாலத்தை. இங்கேருந்து அங்கே இரண்டு கரைகளுக்கும் அதை வந்து ரெடி பண்ணி அவங்க வந்து அந்த நீர்லேயே அவங்க நடந்து அதில் போகலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணக்கூடிய அளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் நமது மிலிட்ரி மேன்கள். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்து பக்கவாக இருக்கும். அதனால் மீட்பு படை வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணும். இப்போ நம்ம சென்னையை பொறுத்தளவில் வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே வந்து யாராவது எங்கேயாவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உடனே வந்து அந்த ஏரியாவுக்கு உள்ளெல்லாம் போய் நம்ம இன்டீரியராக பார்த்து அவங்களுக்கெல்லாம் வந்து கப்பலோ போட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்கள காப்பாற்றி வெளியில் கூட்டு வந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஊர் சைடில் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஊர் சைடில் வந்து நிறைய கிராமங்கள் இருக்குது. ஸோ அந்த கிராம பகுதிகளில், அதுவும் இந்த ஆற்றுப்படுகைகளில் ஓரமாக இருக்கக்கூடிய அந்த கிராமப்படுகைகளில் உள்ள மக்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம மீட்கணும். அதுவும் வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் சென்னையில் இருக்கிறவங்களாவது ஓரளவுக்கு சம்பாதிச்சு ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சாப்பாட்டு அளவுக்காவது கையில் காசு வச்சுருப்பாங்க. ஆனால் ஊர் சைடில் வந்து நிறைய இன்னும் வறுமையில் வாழக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும். ஸோ அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப பார்க்கவே நமக்கே கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு வந்து அவங்க வந்து தேவையான நிதி உதவி, அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான உணவு எல்லாமே அரசு வழங்கணும். அதை வந்து சீக்கிரமே அவங்களுடைய இடத்துக்கு போய் இந்த தண்ணிலாம் வந்து ட்ரெயின் ஆகுதாங்கிறது ஒவ்வொரு கிராமத்தையும் செக் பண்ணணும். அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர், இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஆட்சியர் தான் இருப்பார்னா அந்த ஒரு ஆட்சியர் அந்த மாவட்டம் முழுதாயும் அவர் நிர்வாகம் பண்ணுவது அப்படிங்கும்போது இந்த மாதிரி நேரத்தில் வந்து மிகவும் கஷ்டமான விஷயம். உடனே அடிஷனலாக ஒரு ஒருத்தரை வந்து நம்ம அரசு அதிகாரிகளை நிறைய பேரை கொடுத்து அங்கே உள்ள நிலைமைகளை ஆராய்ந்து அதுக்குண்டான பணிகளை பகுத்து கொடுத்து நிர்வாகிகளை அனுப்பி எல்லாமே உடனே செய்யணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். எல்லாம் தலைநகரத்தை மட்டுமே நம்ம பார்க்கவும் கூடாது. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் ஒரு அடி விழுந்தால் கூட அதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக வந்து எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அரசோடைய எண்ணமாகவும் இருக்க வேண்டும். ஸோ எல்லாருக்கும் வந்து தேவையான உணவுகள், அவங்களுக்கு தேவையான நிதி உதவி எல்லாமே கொடுக்கணும். ஸோ கிராமப்புறங்கள், குக்கிராமங்களில் மாற்றி இருக்கக்கூடியவங்களையும் கூட்டுட்டு வர்ற அளவுக்கு அவங்க தயாராகணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிட்டு இன்றைய காணொலியை நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan. Tirunelveli பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி, சாலைகளே தெரியல, அந்தளவுக்கு தண்ணீர் நிரம்பி காணப்படுகிறது. ஸ்டாண்டு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாமே தண்ணி தான். ட்ரெயின் எல்லாமே நேற்று நிறுத்திட்டாங்க. ட்ரெயின் எல்லாமே, ட்ரெயின் ரயில்வே தண்டவாளம் எல்லாமே நிரம்பி தண்ணீர் காணப்படுகிறது. அந்தளவுக்கு ஒரு மழை பொழிந்திருக்கிறது. குற்றாலத்தினுடைய வெள்ளப்பெருக்கு இது. அந்தளவுக்கு மழை வெள்ளம் அப்படியே அடித்து ஊற்றுது.